வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா 2 ஏக்கரா 70 சென்ட் உள்ள அருமையான தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோங்க. கிணறு சர்வீஸோடு இருக்குதுங்க, பார்த்துருப்பீங்க. ஃபார்ம் ஹவுஸோடு இருக்குங்க. வரது ஃபார்ம் ஹவுஸுங்க. அளவான ஒரு சின்ன ஃபார்ம் ஹவுஸோடு இருக்குங்க. ரோடு ஃபேஸ்லேருந்து ரெண்டாவது பூமியும் இருக்குதுங்க. உங்களுக்கு வழித்தடமெல்லாம் நல்லா நீட்டாக இருக்குதுங்க. இந்த பூமியை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், பூராமே நாட்டு தென்னை மரங்க. வயசு பார்த்திங்கன்னா ஒரு 20 to 25 வயசு இருக்குது. பாருங்கள், உள்ளே அப்படியே பச்சை பசேல்னு நீட்டாக வச்சுருக்காங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்தால் கண்ணுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்குதுங்க. காப்பெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல காப்பு. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மரத்தையும் நல்லா நீட்டாக ஜூம் பண்ணி எடுத்திருக்கு. அதே மாதிரி மெயின் பார்த்திங்கன்னா மரத்துக்கு அந்த மஞ்சள் நோவோ இந்த வெள்ளையோ எதுவுமே கிடையாதுங்க. எல்லாம் நீட்டாக இருக்குது பாருங்கள். காப்பெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 5 கொலை இருக்குதுங்க. உங்களுக்கு எல்லாமே மோஸ்ட்லி எல்லாமே உங்களுக்கு வந்து நல்லா ஜூம் பண்ணி எடுத்திருக்கு. உங்களுக்கு மரத்துலேயும் பார்த்திங்கன்னா அந்த மட்டை சாணி எல்லாம் போட்டு அந்த எருவு மாதிரி வச்சுருக்காங்க. அருமையான வாட்டர் சோர்ஸுங்க இந்த பூமியை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு. அதுவும் இல்லாமல் ஆழியார் வாய்க்கால் பாசனம் இந்த பூமிக்கு இருக்குதுங்க உங்களுக்கு. அதனால் நிறைய பேர் அடிஷ்னலாக வாய்க்கால் பாசனம் கேட்டிருப்பீங்க. இந்த பூமிக்கு வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு ஆழியார், அந்த ஆழியார் இருந்து கட்டோடு ஃபேஸில் ரெண்டாவது பூமியாக இருக்குதுங்க. அருமையான பூமிங்க உங்களுக்கு. ஆழியார் டேம்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் இந்த பூமிக்கு வருங்க. நல்ல லொக்கேஷன். மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் வருங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற இடத்துல இருக்குதுங்க. உங்களுக்கு மாட்டு உள்ளே வந்து ஆல்ரெடி மாடு தான் மேய்ச்சிட்டு இருக்காங்க. நம்ம வாங்கி நீட்டாக ஒரு ஃபென்சிங் போட்டால் சூப்பரான ப்ராப்பர்ட்டி. அதே மாதிரி கிணறு சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சரிபாதி கூட்டுங்க. உங்களுக்கு நம்ம வந்து பக்கத்தில் அங்கே அண்ணன் தம்பி பாகம் அதில் வந்து சரிபாதி கூட்டு இருக்குது. அவங்களும் ஃபஸ்ட்டு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுங்க. கொஞ்சம் ட்ராபேக் ஆகிடுச்சு. நம்ம இதை வாங்கிட்டு நம்ம அதையும் வந்து ஃப்யூச்சரில் வாங்குறாலும் வாங்கிக்கலாம். இல்லை இதையுமே இல்லை நம்மளுக்கு இந்த 2 ஏக்கர் 70 எங்கள் பட்ஜெட்டுக்கு இது போதும்னு நினச்சா இதுவும் வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு எந்த ஒரு இடையூறும் கிடையாது. எங்களை காண்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்கார வச்சு பேசி உங்களுக்கு முடிச்சு தரேங்க. வீட்டோட நீட்டான பூமிங்க இந்த பூமி. காப்பு அருமையான காப்பு உங்களுக்கு. மெயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தண்ணி அதே மாதிரி நல்ல வாட்டர் சோர்ஸ் உங்களுக்கு. பாருங்கள், அப்படியே ஃபார்ம் ஹவுஸாக க்ரியேட் பண்ணுறதுக்கு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க உங்களுக்கு. வீக்கெண்டை வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இந்த பூமியில் வந்து டைமு ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்குது. உங்களுக்கு மைண்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு. அதனால் நல்ல லொக்கேஷனில் நல்ல பூமி இருக்குது உங்களுக்கு. வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தால் உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. மெயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதை நேரில் விசிட் பண்ணும்போது தெரியுங்க. ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஏக்கரா 1 கோடி கோட் பண்ணுறாங்க. நம்ம அதுலேருந்து குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. இந்த லொக்கேஷன் பொறுத்தளவு இந்த மார்க்கெட் போயிட்டுருக்கு. நீங்கள் எங்கே வேணால் விசாரித்து பார்க்கலாங்க. விசாரித்து பார்த்துட்டு வாங்க. டேரெக்டாக ஓனர்கிட்ட தான் இருக்குது. நம்ம ஓனர்கிட்டே வச்சு பேசி உங்களுக்கு முடிச்சு தரேங்க. வேறு ஏதாவது டவுட்னாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். வேறு லேண்டை வேணாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். எல்லா லொக்கேஷன்லையும் நல்லா நல்ல லேண்ட் இருக்குங்க. சூப்பர் ப்ராப்பர்ட்டி. நீங்கள் நேரில் வரும்போதே தெரியுங்க. வீடியோவிலே இவ்வளோ சூப்பராக இருக்குது, நேரில் வரும்போது அருமையாக இருக்குங்க உங்களுக்கு. எங்களை காண்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. எங்கள் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 96 291 96 222.